மகனை அருகில் வைத்துக்கொண்டு ஆணித்தரமாக பெண் கூறிய மூன்று வார்த்தை உடைந்தது களம். தமிழகம் முழுவதும் annamalai மேற்கொண்டிருக்கும் நடைபயணம் தமிழக அரசியலில் மாற்றத்தை உண்டு பண்ணும் என பாஜக நம்பிக்கையுடன் இருக்கிறது. அதே நேரத்தில் திராவிட கட்சிகள் இரண்டும் annamalai பயணம் எல்லாம் வேலை செய்யாது என பேசி வந்தன. இந்த நிலையை பெண் ஒருவர் ஆணித்தரமாக பிரதமர் மோடி குறித்தும் annamalai குறித்தும் பேசிய வார்த்தைகள் தமிழகத்தில் பெண்கள் முடிவு என்ன என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. எனக்கு முதலில் பிடித்த தலைவர்கள் நேதாஜி, முத்துராமலிங்க தேவர், அதன் பிறகு மோடியை, இப்போது annamalaiயை மதிக்கிறேன். தினமும் annamalai வீடியோ பார்க்காமல் இருக்க முடியாது. என் மகனுக்கு சொல்லி வளர்க்கிறேன். அவர் படித்த நபர், அரசியலில் நுணுக்கமாக பேசுகிறார். இனி Annamalaiதான் என முகத்தில் அத்தனை மகிழ்ச்சியுடன் பெண் பேசிய பேச்சு தற்போது பட்டி தொட்டி எங்கும் வைரலாகி வருகிறது. Annamalaiயால் தமிழகத்தில் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது என பேசி வந்த நபர்கள் எல்லாம் தற்போது பெண் கொடுத்த பேட்டியை பார்த்து நிச்சயம் தங்கள் வாதத்தை மாற்றிக்கொள்வார்கள் என்றே நம்பலாம்.
நிறையவே நான் ரொம்ப விரும்பின தலைவர்கள், ரொம்ப மதிக்கக்கூடிய தலைவர்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப மதிச்சது என் பசங்களுக்குமே தெரியும். நான் சொல்லி கொடுத்தா நினைக்கிறேன், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், முத்துராமலிங்க தேவர், அவருக்கு அப்புறமா நான் ரொம்ப தலை வணங்குறது மோடிக்கு, அதுக்கப்புறமா தலை வணங்குறது Annamalaiக்கு தான். எங்களோட ஒரு ஒரு வீடியோ நாங்கள் டெய்லி இன்ஸ்டாவில் ஒரு போஸ்ட் பார்க்காம அவரோட வீடியோ பார்க்காம நாங்கள் தூங்கினதே இல்லை. டெய்லி அவங்கள பற்றி பேசாமல் எங்கள் வீட்டில் இருந்ததே இல்லை. எங்கள் பசங்க எனக்கு ஈக்குவலாக என் பசங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரை எப்போவுமே வீடியோலேயே பார்க்குறோம், இன்ஸ்டாகிராமில் பார்க்குறோம். நேரில் ஒரு முறையாவது பார்க்க மாட்டோமான்னு ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. நேரில் ஒரு முறையாவது பார்த்தே ஆகணும். ஏன்னா நல்ல பதவி, நல்ல படிப்பு, கல்வியோட அருமை தெரிஞ்சவர், பதவியை எப்படி யூஸ் பண்ணிக்கணுங்கிற நுணுக்கம் தெரிஞ்சவர், இளைஞர்களை மதிக்கக்கூடியவர், தமிழ் கலாச்சாரத்தை மதிக்கக்கூடியவர், தன்னுடைய படித்து பதவியவே விட்டுட்டு கட்சிக்காக வந்தவர். அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் ரொம்ப மதிக்கிறோம். அவருக்கு வந்து எங்களால் முடிஞ்ச ஆதரவை நாங்கள் கொடுப்போம் எப்பயுமே. மாற்றத்தை ரொம்பவே எதிர்பார்க்குறோம்ல, இது வரைக்குமே எந்த மாற்றமும் நடக்கலை, இனிமேலாவது நடக்கணும்ல. எங்களுக்கெல்லாம் பசங்க இருக்காங்க, அவங்களோட இன்ஸ்பிரேஷனாக தான் நாங்கள் அவரை பார்க்குறோம். எப்போவுமே வந்துட்டு எத்தனை நாளைக்கு தான் வந்து அந்த பழைய விஷயத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது. Annamalaiனாலே புதுமைங்கிற விஷயத்துக்கு வந்தாச்சு.
பெண்கள் நம்மை ஆள வேண்டும் என்று சொல்வதற்கு நம்முடைய நாடு தயாராகி கொண்டிருக்கிறது. தயாராயிட்டு அங்கொன்றுமாக இங்கொன்றுமாக ஒரு பெண்கள் ஆழ்ந்தார்கள், ஆண்டார்கள், நம்ம கூட நின்னாங்க என்பதை தாண்டி பாராளுமன்றத்தில், சட்டப்பேரவையில் பெண்களுடைய குரல் கேட்க வேண்டும். அதன் மூலமாக ஏழை மக்களை மையப்படுத்தி இந்தியாவுடைய அரசியல் எடுக்க வேண்டும். பெண்களுடைய எளிமையும் பெண்களுடைய அறிவாற்றலும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் எல்லாவற்றையும் தாண்டி பெண்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய கருணையும் ஆட்சி மன்றத்திலே வர வேண்டும் என்பதற்காக நாம் எடுத்திருக்கக்கூடிய, இந்திய மக்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு முடியும் பொழுது இந்தியாவிலே ஆணும் பெண்ணும் சமம் என்கின்ற வார்த்தைக்கு உண்மையான அதிகாரமும் மரியாதையும் இருக்கக்கூடிய நாட்டை நீங்க உருவாக்க போறீங்க. இதைத்தான் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் விக்ஷித் பாரத் என்கின்றார், வளர்ச்சி அடைந்த பாரதம். பாரதம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் எல்லா துறையிலையும் பெண்களுக்கு சம உரிமை இருந்தால் மட்டும்தான் அந்த பாரதம் என்பது வளர்ச்சி அடைந்த பாரதம் என்று சொல்ல முடியும்.